ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா திண்டுக்கல்ல இருந்து பொள்ளாச்சிக்கு ட்ரெயினில் போகிறோம். ஆக்சுவலாக அந்த ட்ரெயின் வந்து மெட்ராஸ் சென்ட்ரல்லேருந்து நைட்டு 9:30க்கு கிளம்பிச்சு. இப்போ காலையில் 5:30க்கு இங்கே திண்டுக்கல் வந்துடுச்சு. நான் திண்டுக்கல்லேருந்து எதுவும் கவர் பண்ணல. இங்கேருந்து இந்த ரூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். திண்டுக்கல்லேருந்து பொள்ளாச்சி வரைக்கும் வழி வந்து ரொம்ப அருமையான வழி. அது செம வழி. அது நம்ம நான் பார்த்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் நீங்களும் பார்க்கணுன்னு போட்டிருக்கேன். இங்கே நாங்கள் வந்து பொள்ளாச்சி போய் அங்கேருந்து வால்பாறை போகலான்னு பிளான் பண்ணி போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம அங்கே பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த மலை தான் கொடைக்கானல் மலை. மேற்கு தொடர்ச்சி மலையுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் இது. இங்கேருந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட பழனி மலை தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இதெல்லாம் ஒரே இடம் தான். இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது மேற்கு தொடர்ச்சி மலை நம்ம ஏரியாவில் திண்டுக்கல் பக்கத்தில். பாருங்கள், அதெல்லாம் கொடைக்கானல் மலை தான். கொடைக்கானலே தெரியும் இங்கேருந்து பார்த்தா. ஒரு அருமையான வழி. அதுவும் காலையில் போகும்போது நிறைய மயில்லாம் நாங்கள் பார்த்தோம். ஆனால் எங்களால் வீடியோ கவர் பண்ண முடியல. வண்டி நல்லா ஸ்பீடு போச்சு. என்ன ஸ்பீட்னா ஒரு 110 கிலோமீட்டர் ஸ்பீடில் போச்சு. நல்லா இருக்குது. இந்த வழியும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா இந்த ட்ரெயினை சூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. திண்டுக்கல் போகிறவங்க, பழனி போகிறவங்க, உடுமலைப்பேட்டை போகிறவங்க, பொள்ளாச்சி போகிறவங்க, பாலக்காடு போகிறவங்க, இந்த வழியே வந்து ஒரு அருமையான சொர்க்க பூமின்னு சொல்லலாம். இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மலை. அந்த அந்த அருமையாக அருமை தான் அது. எங்களுக்கு இன்னும் நேரடியாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் பழனி போகணுன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்க. வண்டி நம்பர் 22651. ஆனால் ஃபுல்லாக தான் போகுது. திண்டுக்கல் வந்துட்டு திண்டுக்கல்லேருந்து நமக்கு வந்து ட்ராக் இன்ஜின் வந்து மாற்றுனாங்க. வந்த வழியிலே போய் திரும்பிட்டோம். இன்ஜின் மாற்றி தான் போகுது. ஒரு 1 ஹவர் ஸ்டே பண்ணிட்டாங்க திண்டுக்கல்ல. பழனி போகிறவங்களுக்கு இது சூப்பர் இடம். மூணார் போகிறவங்களுக்கும் இந்த வண்டியில் போயிட்டு பழனிக்கு அடுத்தது உடுமலைப்பேட்டை வருது. உடுமலைப்பேட்டையிலேருந்து மூணார் போகணும், ரொம்ப பக்கம். உடுமலைப்பேட்டை இது மூணார் போகிறவங்க இந்த வண்டியை ட்ரை பண்ணலாம்.
வால்பாறை போகிறவங்களும் பொள்ளாச்சியில் இறங்கி வால்பாறை போகலாம். பாலக்காடு போகிறவங்களும் போகலாம். எங்கே போனாலும் இந்த மலைவாச ஸ்தலமாக தான் போகலாம். நம்ம ஊர் சுற்றுறதுக்கு இது அருமையான வண்டி இது. இந்த ஊர் சுற்றினே இருக்கிறோம் பார்த்தீங்களா ஒரு சிலர், நாங்களும் அப்படி தான். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. என்னைக்காவது ஒரு கடைக்கு தான் ஏறிடுவோம். அங்கே போய் எந்த ஊர் வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த வழியே அருமையான வழி. வாங்க போகலாம். நம்ம இப்போ ஒட்டன்சத்திரம் வந்திருக்கோம். இது வந்து காய்கறி மார்க்கெட்டுக்கு ஃபேமஸான இடம் ஒட்டன்சத்திரம். இங்கே தான் நம்ம எல்லா காய்கறிக்கும் விலையை நிர்ணயம் பண்ணுறாங்க இந்த ஊரில். ஒட்டன்சத்திரம் அடுத்தது வர இடம் வந்து பழனி. நீங்கள் பழனி போனோன்னா இது பெஸ்ட் வண்டி இது. பொள்ளாச்சி முன்னாடியே எவ்வளோ தென்னந்தோப்பு வருது. அந்த கொடைக்கானல் மலை எவ்வளோ அழகு பார்த்தீங்கன்னாவே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் காலையில் ட்ராவல் பண்ணுற ஒரு சுகமே தனி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க இந்த ட்ரெயின், ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க போகலாம். சரியா 7:05க்கு பழனி வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய பேர் இங்கே இறங்கிடுறாங்க. பழனிக்கு போனால் இங்கே இறங்கிட்டு போகலாம். காலையில் போய் சாமியை பார்த்து நைட்டு கூட ரிட்டர்ன் ஆக முடியும். இதே வண்டி வந்து நைட்டு வந்து இங்கே ஒரு 6 மணிக்கு வருது. இது வந்து அமிர்தா எக்ஸ்பிரஸ்ஸு. ஆனால் ஒரே ட்ராக், அங்கங்கே வண்டி வரும்போது கிராசிங்க்கு நிப்பாட்டிட்டு தான் போகிறாங்க வண்டி. வண்டி ஒரு 2 நிமிஷம் தான் நின்றுச்சு, கிளம்பிச்சு உடனே. இங்கேருந்து பழனி மலை பார்த்தீங்களா, கொஞ்சம் கவர் பண்ண முடியல. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போனோம். அந்த மலைக்கு போனோம்னா ஆட்டோவில் தான் போனோம். கரெக்டாக ஒரு 1.6 கிலோமீட்டர் தூரம் போனால் பழனி மலை.
இதுக்கு அடுத்தது வந்தது உடுமலைப்பேட்டை ஸ்டேஷனு. உடுமலைப்பேட்டை வந்து மூணார் போகிறதுக்கு ஏற்ற ஒரு இடம். இங்கே இறங்கி தான் மூணார் போகிறாங்க. நிறைய பேர் நாங்கள் பேச்சு கொடுத்தோம். எங்கள் அங்கே பைக் ரைடு கூட கிடைக்குதான், பைக் கிடைக்குதான். நமக்கு வந்து பைக்கு கூட வாங்கிட்டு அது எப்படி வாங்கணும்னு தெரியல. ஆனால் உடுமலைப்பேட்டையில் பைக்கு தராங்களாம். அதை வாங்கிட்டு மூணாருக்கு மலை மலை போயிட்டு வரலாம். கொஞ்சம் யங்கர்ஸ்லாம் கொஞ்சம் இதை பிளான் பண்ணுங்கள். அதனால் எதில் போனாலும் சேஃப்டியாக போங்க, அது மட்டும் முக்கியம். வண்டி நல்லா ஸ்பீடு, ஆனால் 110 120 வரைக்கும் போது இந்த ரூட்டில் அது மேலே போக முடியாது. வாங்க பார்த்துனே இயற்கையாக ரசித்து கொண்டே பயணிக்கலாம். இப்போ நம்ம உடுமலைப்பேட்டை வந்திருக்கோம். இந்த உடுமலைப்பேட்டையிலேருந்து தான் மூணாருக்கு வண்டிங்க நிறைய போகுது. இங்கே இங்கேருந்து ரெண்டல் பைக்லாம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் வண்டியில் இறங்கி ஒருத்தர் போனார், அவர்கிட்ட கேட்டேன். இங்கேருந்து அவங்க ரெண்டல் பைக் எடுத்து மூணாறு போகிறாங்களா. உடுமலைப்பேட்டை அங்கேருந்து மூணாறு போகிறது ரொம்ப பக்கம், 80 கிலோமீட்டர் வருது. அதனால் மூணாறு போகிறவங்க இங்கே இறங்கிடுங்க. இதுக்கு அடுத்தது வந்து பொள்ளாச்சி வரப்போகுது, அதோட நாங்கள் இறங்கிடுவோம். அதுக்கு அடுத்தது பாலக்காடு வரும். இந்த ஸ்பாட் வந்து நிறைய விண்மில் இருக்குது இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா. எங்கே பார்த்தாலும் விண்மில் தான். ஃபுல்லாக இங்கே வர பவர் சோர்ஸே அவங்களுக்கு விண்மில்லேருந்து தான் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நிறைய தென்னந்தோப்பு வந்துடுச்சு. தென்னந்தோப்பு வந்தாவே பொள்ளாச்சி ரீச் ஆகிட்டோம்னு நம்ம அர்த்தம். ஃபுல்லாக இங்கே தென்னந்தோப்பு விண்மில் ரெண்டுமே நிறைய இருக்குது. ஒரு பக்கம் ஃபுல்லாக தென்னந்தோப்பு, ஒரு பக்கம் விண்மில் இருக்குது. இந்த ஏரியா செம்மையாக அழகாகவே இருக்குது. வந்தீங்கன்னா மறக்காமல் பாருங்கள்.
நம்ம இப்போ பொள்ளாச்சியை நெருங்கிட்டோம். பொள்ளாச்சியில் கரெக்டாக 8:05க்கு போகுது வண்டி. பொள்ளாச்சியிலேருந்து நம்ம ஆழியார் வால்பாறை போகணுன்னா அங்கேருந்து போகலாம். அங்கே வாடகைக்கு எல்லா வண்டியும் கிடைக்குது. பஸ்ஸும் போகுது, டெம்போ ட்ராவலர் எல்லாமே அங்கே போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பாலக்காடு போயிட்டோம். அங்கே பொள்ளாச்சி ஸ்டேஷன் வந்துட்டோம். கரெக்டாக மணி 8:10 ஆகுது. நீங்கள் வால்பாறை போனால் இங்கேருந்து போகலாம். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.